விருச்சிக லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஏப்ரல் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதி செவ்வாய் பகவான் ஆறு குடைவராகவும் வந்து லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் உடல் ஆரோக்கியம் பெறுவதோடு தேவைக்கு ஏற்றவாறு தனவரவாய் ஏற்படுத்தும் மாதமாகவும் அமையும். தெளிவான சிந்தனையும் ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்தும் மாதமாகவும் அமையக்கூடும். கணவன் மனைவி வகையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் கூட ஏற்பட்டாலும் கூட லக்னாதிபதி பலம் பெற்ற காரணத்தால் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிப்பதோடு குடும்பத்தில் சந்தோஷம் மிகுதியாக இருக்கக்கூடிய மாதமாகவே அமையும். அடுத்ததாக லக்னத்திற்கு யோகாதிபதியாக வந்த குரு பகவான் கேதுவோடும் சனி பகவானோடும் சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலையில் லக்னாதிபதியும் அந்த குரு பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு குடும்பத்தில் சுப விரயங்கள் ஏற்படுவதற்கும் சுப செலவுகள் நடப்பதற்கும் இந்த மாதம் காரணமாக அமையும். அடுத்ததாக படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் லக்னாதிபதி லக்னத்தை பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருப்பது, சுக்கிரன் சாரத்தை பெற்ற சனி பகவான் நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் மாணவ மாணவிகளுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி படிப்பு வகையில் கவனம் சிதறுவதற்கும் இந்த காலம் காரணமாக அமையும். ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு மீனராசிக்கு வருகிற புத பகவானாலும் மீனராசியில் உச்சம் பெறுகிற சுக்கிர பகவானாலும் சோம்பல்கள் நீங்கி சுறுசுறுப்போடு படிப்பு வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக தொழிலை பொறுத்தவரை பத்துக்குடைய சூரிய பகவான் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரை ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலம் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் வகையில் ஒரு சிலருக்கு மந்தமான போக்கோ அல்லது மனதில் தெளிவு இல்லாத நிலையோ ஏற்படக்கூடும். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவானை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு மனதிற்கு தெளிவு ஏற்படுத்துவதோடு தொழில் வகையில் உங்கள் முயற்சியால் முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாக அமையும். அடுத்ததாக அரசு அல்லது தனியார் துறையை பொறுத்தவரை வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரை செய்யக்கூடிய தொழிலில் கவனம் செலுத்தி நிதானமாக நடந்து கொள்வதோடு பொறுமையை கடைபிடித்து எச்சரிக்கையோடு இருப்பது மிகவும் நல்லது. அதே நேரம் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெறுகிற சூரிய பகவானை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பும் தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பும் பதவி உயர்வோ இடமாற்றத்தோடு கூடிய பதவி உயர்வோ வரக்கூடிய காலமாகவும் அமையும். அடுத்ததாக கூட்டுத் தொழிலை பொறுத்த வகையில் ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வரை கேந்திரம் பெற்றிருப்பதும் லக்னாதிபதியாக வந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் செய்யக்கூடிய கூட்டு தொழில் மனதிற்கு ஏற்றவாறு நடப்பது மட்டும் அல்லாமல் ஏழு பன்னிரெண்டாம் அதிபதியாக வந்த சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி முதல் மீனராசியில் உச்சம் பெறுகிற காலம் கூட்டு தொழில் வகையில் மிக சிறப்பான முறையில் தொழில் நடப்பது மட்டும் அல்லாமல் கூட்டாளிகளிடத்தில் கூட ஒரு இணக்கமான போக்கும் சுமூகமான சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு தொழிலை விரிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும் மாதமாக அமையும்.
அடுத்ததாக எதிரிகள் எதிர்ப்பாளர்கள் வகையில் ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்தை பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்வதும், எதிர்ப்பாளர்கள் என்றால் உங்களுக்கு நீங்களே எதிரியாகத்தான் இருக்க முடியுமே தவிர மற்றவர்கள் யாரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. அடுத்ததாக லக்ன யோகாதிபதியான குரு பகவான் லக்னத்தில் இருந்து அதிசாரமாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்த நிலையில் சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு எதிர்பார்த்த நிலையில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலமாகவும் அமைய பெற்று இருக்கிறது. அடுத்ததாக லக்னாதிபதியாக வந்த செவ்வாய் பகவான் லக்ன யோகாதிபதி குருவை பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் செவ்வாய் பகவான் பார்வையை பெற்ற குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலம் அரசு அல்லது தனியார் துறையில் ஒரு சிலருக்கு வேலை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும். இறை வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுவதாலும் பைரவ பகவானை வழிபட்டு வருவதாலும் கூடுதலான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.